இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 26/7/2025 ஆடி 10 ஜூலை சனிக்கிழமை. இன்று துவிதிகை, ஆயில்யம் நட்சத்திரம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பயம், ரிஷபம் நட்பு, மிதுனம் நலம், கடகம் ஆதரவு, சிம்மம் ஊக்கம், கன்னி செலவு, துலாம் நன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு போட்டி, மகரம் கஷ்டம், கும்பம் கவனம், மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.